ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் Rithika keerthika குட்டி சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒசூரில் இருக்க பிரம்மமலையில் இருக்க சுடலை மாட சாமி கோயிலுக்கு போயிருந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ அங்கே பார்த்திங்கன்னா இதுதான் சுடலை மாடன் சாமி கோயில். கோயில்னு சொல்லலாம். நல்லா கோபுரம் இதெல்லாம் கட்டுறது அப்படிலாம் இல்லை, நார்மலாகவே இருக்கும். இங்கே வந்து ஒரு கோயில் மட்டும் இல்லை, 4 கோயில் இருக்குது இந்த மலை. இது வந்து பிரம்ம மலைன்னு சொல்லுவாங்க. இந்த மலையில் வந்து 4 கோவில் இருக்குது. 4 கோயிலும் வந்து பார்த்திங்களா சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே மலை மலை மேலேயே இருக்குங்க. ஒசூர் ஃபுல்லாக தெரியுதுங்களா? இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிலையெல்லாம் எதுவுமே இருக்காது. நார்மலாக அங்கே வேலெல்லாம் குத்தி வச்சுருப்பாங்க. சுடலைமாட சாமி கோயில்லனா அது என்னடா சிலையெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா தெரியல. இங்கே வந்து இவங்க இப்படி தான் வச்சுருப்பாங்க போல். ஒரு வேளை சிலையை ரெடி கொஞ்சம் இப்போ தான் புதுசாக கோயில் கட்டின மாதிரி இருக்குது. சிலை வந்து வைப்பாங்க. இப்போதைக்கு வரைஞ்சி மட்டும் அந்த சுடலைமாட சாமியோட ஃபேஸ் மட்டும் வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஃபேஸ் வரைஞ்சி அவங்களுக்கு அந்த சாமிக்கான ஒரு பிளேஸ் மட்டும்தான் இருக்குது. பார்த்திங்களா, பார்க்கவே பயங்கரமாக இருக்குது. இங்கே எப்போ பூஜை நடக்கும்னா நவமி அன்னைக்கு நைட்டில் மட்டும்தான் பூஜை பண்ணுவாங்க. அதுவும் பூஜை வந்து 8:30க்கு மேலே 9 o'clock அந்த டைமில் மட்டும்தான் பூஜை நடக்கும். இங்கே பார்த்திங்களா மலை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒசூர் பார்த்திங்களா ஃபுல்லாக வீடு மேகமூட்டமாக பனி பெய்யுது. இப்போ கோயில் பக்கத்துலேயே பார்க் இருக்குது. அதனால் அங்கே போய் விளையாடலாம் அப்படின்றக்காக போயிருக்கோம். பாப்பாவும் நானும் வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு போகிறோம். இன்னும் 2 பேர் உள்ளே போயிட்டாங்க. வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு இங்கே அந்த செடிங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த செடிங்க பின்னாடி ஒளிஞ்சி விளையாடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க 2 பேரும். பார்த்திங்களா நல்லா இருக்கலாம், யாருமே இல்லை.
பார்த்தீங்களா, இதுதான் ஆரஞ்சு கலரில் இருக்க ஒரு பூ, நல்லா டார்க்காக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Rithika keerthika குட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.